ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. பாப்பாவுக்கு பர்த்டே வருது இல்லையா, அதனால் அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாமே ஊர்லேருந்து வராங்க. எனக்கு கல்யாணம் ஆகி பெங்களூர் வந்ததுக்கப்புறமா நான் எங்கள் அம்மாவை, எங்கள் அக்காவெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா நினச்ச நேரத்துக்கு போய் பார்க்க முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி எப்பயாவது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். எப்போ வருவாங்க, நம்ம எப்படி டேவை ஸ்பெண்ட் பண்ணலாம் அவங்க கூட அப்படின்ட்டு இருக்கும். இன்றைக்கி எனக்கு அப்படி தான் இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணிக்க மாட்டோம்ல. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நான் பெங்களூர் வந்துட்டேன், அவங்கெல்லாம் சென்னையில் இருக்காங்க. ஸோ அடிக்கடி மீட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி எப்பயாவது மீட் பண்ணும்போது எல்லோரும் ஒன்றா இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க வர்றதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி டே வந்து எப்படி போகுது அப்படின்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்காக தான் டீ போட்டுட்ருக்கேன். வந்துட்டுருக்காங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, வந்தோடனே டயர்டாக இருக்கும்ல, டீ குடித்தா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதனால டீ போட்டுட்ருக்கேன். ஏன் செல்லமே, ஹாய் சொல்ல எல்லாருக்கும் குட்டி
ஹாய்.
செல்ல குட்டி. வந்தோடனே என்ன பார்க்கறது கிடையாது. ஜெனியம்மா பாரு, லைக் ஜாரண்டி.
ஜுரம் அடிச்சுதா நைட் அப்புறம்
ஆன்டிபயோட்டிக்.
பாட்டி எங்க? எப்படி நின்னு வந்துட்டான்?
ஏய், சிரிப்பு. உடம்பு வேறு சரியில்லை, அதனால் சிரப் கொடுத்ததுனால டயர்டில் தூங்கிட்டா. எல்லாரும் எழுப்பி பார்த்தோம், எழும்பல. ஆனால் எங்கள் அக்கா வந்து எழுப்பினோன்னு உடனே வந்து ஓடி வந்து கெட்டி பிடிச்சிட்டா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கவே. பாப்பா வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாகவே இருந்துட்டு இருந்தா. அப்புறம் அண்ணா அக்காவெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக விளாட ஆரம்பிச்சிட்டா அவங்க கூட சேர்ந்து. குரங்கு மாதிரி தான் ஆடுவான் இவன். யாரும்மா அது? அது யாரும்மா? ஏபின் அண்ணா. ஜெனி.
என்ன செய்யணும், என்ன செய்யணும்?
ஆ jump jump. என் அம்மு என்ன மறக்கலையா? என் தங்கம் மறக்கல என்ன?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி. எனக்கு வந்து எங்கள் அம்மா முறுக்கு சுட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி எங்கள் அம்மா வந்து அன்றைக்கி வர பிளானே இல்லை. பிளான் வந்து மாறி போய் ஒன் டே பிஃபோர் தான் வந்தாங்க.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
அப்போ கூட வந்து எனக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து லாஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க அம்மா எனக்கு முறுக்கு. அன்றைக்கி மார்னிங் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் இட்லியும் சாம்பாரும் செஞ்சு வச்சுருந்தேன்.
என்ன சாப்பிட்டா வந்திருக்கு?
ரேஷன் அரிசி தான் போட்டேன், அதுக்கே சாஃப்டாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும்ல இல்லையா?
ஆமாம், என்னத்துக்கு அவனுக்கு கொஞ்சம்.
இட்லி எப்படிம்மா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு. நீ தான் எப்போவுமே செஞ்சு போடு, இப்போ நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிடு.
சரி சரி.
காலைல டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணுறோம். காலையிலே சாம்பார் வச்சிட்டோம்ல, அதனால் இப்போ சிக்கன் கிரேவி மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கேன். சாப்பாடு ஒரு பக்கம் வடிச்சிட்டேன். எங்கள் அம்மா வந்து சிக்கன் கழுவிட்டு இருக்காங்க. நான் சிக்கன் கிரேவிக்கு வதக்கிட்டு இருக்கேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் இல்லை எங்கள் அக்கா வீட்டுக்கு போனாலும் ரெண்டு பேருமே எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே சமைச்சிட்டு இருந்தேன். குட்டிமாக்கு பாவம், நேற்றுலேருந்து உடம்பு சரியில்லை. இப்போ தான் பிள்ளை சாப்பிட்டு தூங்கி எழுந்திருக்கா, டயர்டாகவே இருக்கா. குட்டிமா ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய். அம்மா எனக்கு எடுத்துகிட்டு வந்த முறுக்கு இவ்வளோ காலி பண்ணிடுவா இன்னைக்கு.
பக்கம் இருக்கோ.
அம்மா
ஜோரம் இருக்காடி?
பிள்ளைக்கு ஜோரம் அடிக்காது. என்னம்மா நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆமாம், இந்த பக்கம் திரும்பிக்க.
அப்பதான் நிக்கும்.
சூப்பராக இருக்குமா.
அப்படியே இந்த பக்கம் திரும்பிக்க.
எப்படி வாடு ஸ்ட்ரைட்டாக வந்தது?
இருக்கணும், இவ்வளோ நேரம் வாரி வாரி இருக்கணும். ஆ சரி, பின்னாடி போய் எண்ணெய் தேய்ச்சா கரெக்டாக வந்துருக்கும்.
சூப்பர்.
ஆ சரி, சாப்பிட்டீங்களா?
லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்போவுமே நாங்கள் தூங்கலை, பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. குட்டிமா ஏன் தலையை கழட்டிட்டீங்க?
என்னம்மா
பாப்பா அழுது.
பாப்பா அழுகுதா? நம்ம பாப்பா இல்லைம்மா, அது பக்கத்து வீட்டு பாப்பா. ஆமாம்மா.
இந்த குட்டீஸ்லாம் வெளியே போய் விளாடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்ச நேரம் வெளியே போய் விளாடலாம் அப்படின்னு கூப்பிட்டு போனோம்.
2 1 குடிமா ரன் பண்ணலாமா? நீலா எங்க போகுது?
ஒரே ஓட்டமாக தான் இருக்கு. குட்டிமா அவங்க அண்ணன் கூட தான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா. அவன் கூடயே சுற்றிக்கிட்டு அவன் கூடயே விளையாடிக்கிட்டு அவன் பின்னாடியே போயிட்டு இருந்தா.
குட்டி அது மாதிரி வெளியே வந்து விளாண்டதே கிடையாதுடி.
ஜெனி ஒன்னதான் கூப்பிட்றா.
நீ விளையாடு, அம்மா வர. அண்ணா எப்படி நானோட விளையாடு.
ஓடு. வாங்க உள்ள போலாம், ஓடியாங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க தூங்க போலாம் வாங்க.
கொஞ்ச நேரம்.
ஏன் வாங்க குட்டிமா,
பாய்.
எங்க போறீங்க?
கைக்கு போதே.
அம்மா வந்து என்னோடய பேபி ஷவர் ஆல்பமும் பாப்பாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் ஆல்பமும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை எடுத்து கொடுத்தேன், பார்த்துட்டு இருந்தாங்க. ஜெஸ்லினா அண்ணா எங்கே இருக்கா?
பிரிச்சிடாம எனக்கு தெரியாதப்பா.
ஜெஸ்லின் பாப்பா எங்கே இருக்கா?
வாசற் பறவைகள்.
அம்மா எங்கே இருக்கேன்? அம்மா எங்கே இருக்கேன்?
குட்டிமா நான் உனக்கு கிச்சில போனேன். ஜஸ்லின் நீதாம்மா உனக்குதான் போனேன். ஏ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஏ நல்லா இருக்கு.
ஆஃப்டர்நூன் நல்லா லஞ்ச் சாப்பிட்டு தூங்கியாச்சு. இப்போ ஈவினிங் போல் விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம ஆல்ரெடி குட்டிமா கூட்டிகிட்டு போனோம் இல்லையா ஒரு இடத்துக்கு, ஃபன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் போக போகிறோம். நம்ம எங்கம்மா போகிறோம்?
பால் வராது.
பால் விளையாட போகிறோமா? ஜாலியா?
ம்.
ஜாலி. இது வந்து என் அக்கா பையன், இது வந்து என் அக்கா பொண்ணு. ஐயோ பாச மலர்கள் தான். ஏய் பாப்பா இருக்காங்க அங்க பக்கத்துல. எப்படின்மா பாப்பா பின்னாடி இருக்காங்க, தள்ளுங்க. எல்லாம் உனக்கு தாண்டி தங்கம்.
அவ அங்க போய் செட்டில் ஆயிட்டா.
ஹானா கூட விளையாட மாட்டீங்களா? ஏன் ஹானாக்கு பால் தூக்கி போடு, ஹானா பிடிக்கட்டும். ஹானா பால் தூக்கி போடுமா அம்மாக்கு.
எங்கே வரணும்?
நீ ரொம்ப மேலே வந்துட்ட, அது கீழே போகணும் ஸ்டெப்பு.
ஓடு ஓடு. பாப்பா போன வாட்டி வரும்போது இந்த ஊஞ்சலில் வந்து ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் இந்த வாட்டி வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணா. அதில் தான் ரொம்ப நேரம் இருந்தா.
அம்மா பாரு, டாயோட தூக்கிட்டா. போயிட்டு வாங்க எபின். ஒரு பயம் இருக்கா பாருடி. குட்டிமா இங்க வா.
அன்னைக்கு டே எங்களுக்கு இப்படி தான் ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. Bye.